எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு குழந்தைங்களுடைய அஜீரணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு legiyam வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் அஞ்சரை பொட்டியில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் பண்ண போகிறோம். இதுக்கு பெருசாக நாட்டு மருந்து எதுவும் தேவையில்லை, அதெல்லாம் நம்ம போட போகிறதில்ல. குழந்தைங்க திடீர்னு சாப்பிடாம இருக்கும், வயிறு மந்தமாக இருக்கும். அந்த நேரம் அதுகளுக்கு எது கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லும். அப்போ வந்து நம்ம இந்த இதை வந்து ஒரு சுண்டைக்காய் அளவு இந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு நல்ல பசி எடுத்து நல்லா சாப்பிடும். குழந்தைங்களுக்குன்னு இல்லை, இது யார் வேணாலும் நம்ம பெரியவா, அஜீரணமாக இருக்கிறவா, வயிறு ஒரு மாதிரி இருக்கிறவா, சாதாரணமாக கூட நம்ம கிளம்புற எழுந்திருந்தோடனே ஒரு சுண்டைக்காய் அளவு போட்டுக்கலாம். இது வந்து இப்போ என்னென்ன பொருள் வேணுங்கிறத இப்போ பார்க்கலாம். இஞ்சி இது மாதிரி தோல் எடுத்து வெட்டியிருக்கேன். ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி நம்ம எல்லார் வீட்லேயும் எப்போ சமையலுக்கு வச்சுருப்போம், அதனால அது இஞ்சி நமக்கு ரெடியாக இருக்கும். இஞ்சி, ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன், வர மல்லி ரெண்டு ஸ்பூன். ஜீரகம் வந்து உங்களுக்கு தெரியும், சிறு பிள்ளை இல்லாத வீடு வீடில் ஜீரகம் சேர்க்காத பதார்த்தம் பதார்த்தம் இல்லைன்னு. மல்லி, மல்லியை பற்றி சொல்ல வேண்டாம், பித்தத்தை போக்கும், வாந்தி உணர்ச்சியை நமக்கு வந்து சரி பண்ணும், வயிற்றுக்கு மிக குளிர்ச்சியை தரும் இந்த மல்லி. வெல்லம், இதுக்கு வெல்லம் வந்து நான் இரநூறு கிராம் எடுத்து நல்லா உடச்சி வச்சிருக்கேன். ஏலக்காய், ஏலக்காய் வந்து நம்ம சமையல்ல வந்து நறுமண மூட்டிகளின் சிகரம், ராஜா ராணின்னு கூட சொல்லலாம். ஏலக்காய்க்கு அவ்வளவு ஒரு பெரிய மருத்துவ குணம் இருக்கு. உடலுக்குள்ள சேர்ற சிறு சிறு கட்டிகளை போக்கும், நமக்கு உடம்பைய குளுமை குளுமையை கொடுக்கும். எல்லா வயிற்று உபாதைகளுக்கும் இந்த ஏலக்காய் வந்து ஒரு அருமருந்து. திராட்சை, திராட்சை வந்து மலமிளக்கி, குழந்தைங்களுக்கு சாதாரணமாகவே திராட்சை இந்த மாதிரி கொடுக்கலாம். இதுல குழந்தைங்க சாப்பிடணுங்கிறதுக்காக நான் ஒரு இருபது திராட்சை எடுத்து வச்சிருக்கேன். நல்லெண்ணெய், நெய், தேவையான அளவு நம்ம நெய் இதில் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம், நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அந்த legiyam ஒட்டாத வர அளவுக்கு நம்ம நெய் எடுத்துக்கலாம். தேன், தேன் வந்து வருஷம் பூரா நம்ம ஆயுசு பூரா உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் அது. தேன் வந்து எல்லாத்துக்கும் தேன் நல்லது, நமக்கு தொண்டைக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. தேன் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இதை வச்சு நம்ம அந்த legiyam எப்படி பண்ணலான்னு இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எந்த பொருளும் நம்ம அடுப்புல வச்சு வறுக்கல, ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். வரமல்லி, ஜீரகம், இஞ்சி நான் எல்லாம் தோல் சீவி அலம்பி நறுக்கி வச்சிருக்கேன். இந்த இஞ்சி, இந்த ஏலக்காய் வந்து பொடி பண்ணல, இந்த ஏலக்காயை நான் இதுலயே போட்டுற போறேன். இந்த ஆறு ஏலக்காய் நான் இதுல போடுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமா நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஊற வச்சுட்டா இது நல்லா ஊறிடும். நமக்கு மிக்சியில ஒரே ஓட்டு ஓட்டுனா மசிஞ்சு போயிடும். இது இப்போ ஊற வச்சிருக்கேன். இது அரை மணி நேரம் ஊறிடுத்து. இதுல இஞ்சி, ஜீரகம், வரமல்லி, ஏலக்காய் இதை மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி இது வீட்டில் இருக்கிறது போதும், இதை வச்சு பண்ணிக்கலாம். இதை நல்லா ஊறி போச்சு. இப்போ இதை நான் மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை நான் நைஸாக அரைச்சிட்டேன். நீங்கள் அரை மணி நேரம் முந்தி ஊற வச்சுட்டேன்ல, இந்த மல்லி இதெல்லாம் நல்லா ஊறிடும். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த legiyam நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு நான் பற்ற வச்சுட்டேன். இந்த மாதிரி கிண்டாளியம் சட்டி, கனா சட்டியாக எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் நான் போடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி கூட ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை, தண்ணி ஊற்றலாம் கொஞ்சமாக. இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டி இது கெட்டியாயிடுது பாருங்க. நம்ம இதில் தண்ணி ஊற்றிருந்தோம், இது நல்லா வெந்து போய் நல்லா இதாகி கெட்டியாயிடுது. இப்போ வந்து வெல்லம் வந்து இதில் எப்படியே போடுறதில்லை, பாகு காய்ச்சி தான் வெல்லம் இதில் நான் ஊற்ற போகிறேன். இந்த வெல்லம் பாகு வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருநூறு கிராம் நான் வெல்லம் வந்து உடச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லத்தை இதில் போட்டு பாகு காய்ச்சேன். எப்போவுமே வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா பாகு வடிகட்டுறதுக்கு உங்களுக்கு வரும். இப்போ இந்த பாகு வெல்லம் நல்லா கரைஞ்சி போச்சு. இப்போ இதை நான் வெல்லத்தை வடிகட்டிக்கிறேன். இப்போ வடிகட்டின வெல்லத்தை ஊற்றி நான் பாகு காய்ச்சிக்கிறேன்.
இந்த பாகு கொஞ்சம் கெட்டியாக நமக்கு காஞ்ச இது நிறைய நாளைக்கு வச்சுக்கலாம். நம்ம தண்ணி சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். அதனால பாகு நல்லா கொஞ்சம் கெட்டியாக காயட்டும். இப்போ இந்த பாகு வந்து இந்த அளவுக்கு காஞ்சு போச்சு அண்ணா. இப்போ இந்த பாகு தூக்கி நம்ம இந்த மருந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதுல நம்ம போடுறேன். இப்போ இந்த கெட்டி பாகு இதில் சேர்த்தேன். இப்போ கொஞ்சம் இது கெட்டி ஆகட்டும். பாகு இப்போ நல்லா எல்லாம் இந்த மருந்துல ஒன்று சேர்ந்து வருது. இது ஒன்றும் பெரிய மருந்துல நம்ம வீட்டு அஞ்சரை பொட்டியில இருக்கிற மல்லி விதை, நீங்கள் தனியான்னு சொல்லுவேன்னு நினைக்கிறேன். ஜீரகம், இஞ்சி, ரெண்டு ஏலக்காய் அந்த குழந்தைகளுக்கு வாசனைக்கு. ஏலக்காய் வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. சமையலில் வந்து நம்ம விருந்துக்கெல்லாம் போகும்போது அந்த பிரியாணி பக்கு இதுக்கெல்லாம் வந்து ஏலக்காய் வந்து சேர்க்கறது வந்து நம்ம செரிமானத்துக்கு தான். அது மாதிரி இப்போ ஒரு ரெண்டு ஏலக்காய், நாலு உங்களுக்கு வேணுங்கிறது நாலு ஆறு தேவையானதை போட்டுக்கலாம் நீங்கள். ரொம்ப ஈஸி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல இது கெட்டி ஆகிடும், ரெடி ஆகிடும். இப்போ இந்த பாகு எல்லாம் இதில் நல்லா சேர்ந்து கெட்டியாக இங்கே பாருங்க, பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்க, பாத்திரத்திலேயே ஒட்டாது. இதுதான் பதம் உங்களுக்கு. இந்த அரவை பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்ததுன்னா இது ரெடி ஆயிடுது. இப்போ நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் நம்ம இடுப்புக்கெல்லாம் வலுவை சேர்க்கும். ரொம்ப வேண்டாம், இது குட்டி ஸ்பூனில் நான் நாலு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயும் நம்ம உடம்புக்கு வலு குளிர்ச்சியை தரும். அடுத்தது நெய். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வாசனை, ஏலக்காய் வாசனை, நெய், ஜீரகம், மல்லி எல்லாம் அற்புதமான பொருள். நம்ம தினம் நம்ம அன்றாடம் நம்ம சமையலில் வந்து நம்ம உபயோகிக்கிற பொருள் தான் இது. இதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு டக்குன்னு பண்ணலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமைலாம் நீங்கள் லீவில் இருக்கும்போது பண்ணி ஒரு பாட்டிலையோ அதுலேயோ போட்டு வச்சுன்னா ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். ஆஃபீஸெல்லாம் குழந்தைகளுக்கு இதை சாப்பிட கொடுக்குற மாதிரி நம்ம கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்றோம். இப்போ இந்த legiyam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் அடுப்பு அணைச்சிடுறேன்.
தேன் வந்து ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை மேலே ஊற்ற குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். தேன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொண்டை கரகரப்பு, தொண்டை நம்ம சீதோஷண நிலை, உடம்பை வெப்பநிலையில வச்சுக்க வச்சுருக்கேன். திராட்சை குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். திராட்சை நல்லது உடம்புக்கு. இது நாலு போடுறேன். திராட்சையோட இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு சாப்பிடுவா. இப்போ இந்த அற்புதமான அஜீரண legiyam நம்ம அஞ்சலைப்பட்டி பொருள்ல இருந்தே பண்ணியிருக்கு. இதை மாதிரி நீங்கள் வெகு ஈஸியாக பண்ணிடலாம். இது ஒன்றும் சிரமம் இல்லை. இதை நான் எடுத்து மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த inji legiyam ரெடி ஆகிடுத்து. ஒரு தாய்மார் ஒருத்தர் ஒரு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நாட்டு மருந்து கடைக்கு போகணும், எங்கள் ஊர்லலாம் இது கிடைக்கல, நாங்கள் எல்லா சாமானும் வாங்கி எப்படி பண்ணுறது, நீங்கள் வந்து எளிமையாக ஏதாவது வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணுறத சொல்லி கொடுங்க அப்படின்னா. அதனால நம்ம அஞ்சரைப்பட்டி மருந்து தான் இது. நம்ம அதை மொத்தமாக நம்ம அப்படி அப்படியே சமையலுக்கு உபயோகிக்கிறது இப்போ நம்ம இதை லேகியமாக பண்ணியிருக்கோம். அதை கேட்டவாளுக்காக நான் இதை நான் இன்னைக்கு பண்ணி போட்டிருக்கேன். எல்லாரும் இதில் பயனடையலாம். கிடைக்கிறத வச்சு கொஞ்சமாக பண்ணி உடனே குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். சாதாரணமாகவே தினமுமே காலம்புரை நீங்கள் இதை கொடுத்துருங்க. குழந்தைங்க மிட்டாய் மாதிரி சாப்பிட்றோம். அரைனா உருட்டலாம். இதை உருட்டி கையில் கொடுத்து வாயில போட்டுக்க சொல்லிடுங்க. வயிற்று கோளாறு எந்த கோளாறும் வராது. எப்போவுமே நம்ம வந்து காலம்புரை இதை உபயோகப்படுத்திடலாம். பெரியவாளுக்கு கூட ஒரு உருண்டை கொடுக்கலாம். நீங்களும் ஒரு உருண்டை சாப்பிட்டுடலாம். சாப்பாட்டுக்கு முந்தி சாப்பிட்டா இது வந்து உடம்புக்கு வந்து ஜீரண சக்தியை கொடுக்கும். உடம்பு நல்லா இருக்கும், வயிறு நல்லா இருக்கும். நீங்கள் மறுபடியும் இதை உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் எல்லாரும் எவ்வளவோ எனக்கு வந்து வாழ்த்தி எல்லாரும் என்னை உற்சாகப்படுத்துறீங்களே, எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.